ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு பொருளை உங்கள் கையில் வைத்து மூன்றாம் பிறை தரிசனம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன பொருள், எப்படி நாம் இந்த மூன்றாம் பிறை தரிசனம் செய்யணும், இதை செய்வதினால் நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா, ஏன் நாம் இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை இவ்வளவு சிறப்பாக வழிபாடு செய்கிறோம், நான்காம் பிறை ஐந்தாம் பிறையெல்லாம் நம்ம அந்த அளவுக்கு பெருசாக வழிபாடு செய்கிறது இல்லை அப்படிங்கிறது நிறைய பேர் மனசில் ஒரு கேள்வியாகவே இருக்கும். இந்த மூன்றாம் பிறை தரிசனம் நம்மளுக்கு அமாவாசை முடிந்து பிரதமை தினத்திற்கு அடுத்த நாள் வரக்கூடியது. இந்த மூன்றாம் பிறை வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் பிறை ஐந்தாம் பிறைன்னு பிறை வளர்ந்து கொண்டே இருக்கும். அதனால இந்த மூன்றாம் பிறை அன்று நாம செய்யக்கூடிய பண வரவிற்காக நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் அனைத்துமே எப்படி அந்த பிறை வளர்ந்து கொண்டே போகிறதோ அதே மாதிரி பணமும் பெருகி கொண்டே போகும் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களிலிருந்தே நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வர ஒரு நம்பிக்கை. அப்படி இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தன்று நாம எந்த ஒரு விஷயத்தை நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை மட்டும் மனசுல நினைச்சுக்கணும். ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், ஒரு தொழில் அமையணும், இது மாதிரி உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை எதையாவது ஒன்றை மனசை நினச்சிக்கிட்டு இந்த மூன்றாம் பிறை தரிசனம் வந்து தொடர்ந்து 3 மாதங்கள் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலே நீங்கள் நினைத்தது நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால கண்டினியூஸ் அப்போ இடையில வந்து இந்த மாதம் நான் பார்த்துட்டேன், அடுத்த மாதம் பார்க்கல, அதுக்கு அடுத்த மாதம் நான் பார்க்குறேன் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. தொடர்ந்து 3 மாசங்கள் இந்த பிறை தரிசனம் செஞ்சீங்க அப்படின்னாலே நீங்கள் நினைத்தது நடக்கும். அந்த அளவுக்கு இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த மூன்றாம் பிறை தரிசனம் எந்த நேரத்துல தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு 6 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட நேரத்துல தான் இந்த பிறை தரிசனம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். உங்க வீட்டிற்கு வெளியில எந்த பக்கம் உங்களுக்கு மூன்றாம் பிறை தரிசனம் தெரியுமோ அங்க வெளியில வந்து நின்னுக்கோங்க. வந்து நின்றுட்டு 5 பச்சரிசி, 5 பச்சை பயறு, ரெண்டுலேயுமே 5 5 அப்படிங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் கவுண்ட் பண்ணியே எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதற்கு மேலே வந்து 1 ரூபாய் நாணயம், இது எல்லாமே உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சுட்டு நீங்கள் அந்த நிலவின் மூன்றாம் பிறை தரிசனம் எங்கே தெரிகிறதோ அங்கே உங்களுடைய உள்ளங்கையை இறுக்கி மூடிட்டு உங்களுக்கு பண வரவு குறைவில்லாமல் வர வேண்டும், பணம் செல்வம் சேரணும் அப்படின்னு சிவபெருமானையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் சந்திர பகவானையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 5 முறை சொல்லுங்க. என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாயா. இந்த மந்திரத்தை நீங்கள் 5 முறை கூறணும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு மந்திரமும் கூட, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தையும் 5 முறை நீங்க சொல்லிட்டு அப்படியே இந்த பொருள் நீங்க இப்ப கையில வச்சிருக்கீங்க இல்லைங்களா, 5 பச்சரிசி, 5 பச்சை பயறு. இந்த பச்சை பயிரை நாம ஏன் பயன்படுத்தியிருக்கோம் அப்படின்னா புதன்கிழமை புதன் பகவானுக்குரிய தானியம். அதனால இந்த கிரீன் கலர்ல இருக்கக்கூடியது எல்லாமே வந்து பணத்தை வசியப்படுத்தும் தன்மை கொண்டது. ஏலக்காய், பச்சை பயிறு இது மாதிரியான பொருட்கள் எல்லாமே பணத்தை வசியப்படுத்தும் தன்மை அதிகமாக இருக்குது. புதன் பகவானுக்குரிய தானியமும் கூட. அதே மாதிரி பச்சரிசி அப்படிங்கிறது சந்திர பகவானுக்குரிய ஒரு தானியம். அதனால நாம சந்திர பகவானுக்குரிய அந்த அரிசியை நம்ம கையில எடுத்துக்கிறோம். பணம் அதிகப்படியாக நம்மளுக்கு சேரணும் அப்படிங்கிறதுக்காக மகாலட்சுமிக்கு பிடித்த அந்த 1 ரூபாய் நாணயத்தை நம்ம கையில வச்சுக்கிறோம். இப்படி பண வரவை ஏற்படுத்தக்கூடிய இந்த அதிசக்தி வாய்ந்த 3 பொருட்களை நாம ஒன்றாக இணைத்து உங்க பர்ஸ்ல, ஹேண்ட்பேக்ல, பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. இதை ஒரு முடிச்சா தயார் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை ஒரு ஜிப்லாக் கவர்ல போட்டு உங்க பர்ஸ்ல வச்சுக்கோங்க. எப்பவுமே பணம் உங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும். நீங்க இதை கண்கூடா பாப்பீங்க. இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சதுக்கு அப்புறம் நீங்க வேற எதுவுமே செய்ய வேண்டாம். பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரித்து கொண்டே இருக்கும். நான் சொல்லுவது எதுவுமே செய்ய வேணாம்னா வேலைக்கு போகாம வீட்டுல இருக்கணும்னு சொல்ல வரலங்க. வேறு நீங்க எந்த முயற்சிகள் எடுத்தாலும் உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரித்துக்கிட்டே இருக்கும். இப்போ ஒரு நம்ம வீட்டுல பக்கத்துல இல்ல நம்ம சொந்தக்காரங்களையெல்லாம் பார்ப்போம், எங்கதான் இவனுக்கு காசு வருதுன்னே தெரியலப்பா, ஏதாவது வீட்டுக்கு ஒரு பொருளை வாங்குறான், நகையை வாங்குறான், ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கிறான், ஒன்று வாங்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லியிருப்போம். அப்ப அந்த பண வரவு அப்படிங்கிறது அவங்களுக்கு தாராளமாக வந்துட்டே இருக்கும். நம்மளுக்கும் அது மாதிரி பணப்புழக்கம் அதிகரிக்கணும் அப்படின்னா சில சூட்சமமான நாட்கள்ல இது மாதிரியான வழிபாடுகளை நீங்க பயன்படுத்தும் போது கண்டிப்பா உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். நாம இந்த பரிகாரத்திற்காக சேர்த்திருக்கிற பொருட்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதனால இன்றைய நாளில் வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை யாருமே தவற விடாதீங்க. ஏன்னா பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிம்பாங்க. அப்படி புதன் வார மூன்றாம் பிறை தரிசனமாக நம்மளுக்கு அமைந்திருக்கிறது. இந்த நேரத்தையும் இந்த தரிசன வழிபாட்டையும் யாருமே தவற விடாதீங்க. உங்க பூஜை அறையில நீங்க அந்த நில தரிசனம் மூன்றாம் பிறை தரிசனம் செய்வதற்கு முன்பு உங்க பூஜை அறையில தீபம் ஏத்தி இருக்கணும். அதையும் நீங்க கட்டாயம் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நீங்க எப்பயுமே மாலை 6 மணிக்கு மேல தீபம் ஏத்தி வழிபாடு செய்வீங்க இல்லைங்களா? அப்படி செய்ததற்கு அப்புறமா நீங்க வெளியில வந்து ஒரு 6:30 மணியில இருந்து பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு இந்த மூன்றாம் பிறை தரிசனம் தெரிய ஆரம்பிக்கும். அப்படி அந்த நிலா வெளிச்சத்துல நீங்க இந்த பரிகாரத்தை செய்யணும். சரிங்க, இதை செஞ்சாச்சு. இதை என்ன பண்ணணும் அப்படின்னா இதுல சேர்த்திருக்க பொருட்கள் எல்லாமே பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய பொருட்கள். ஆக இந்த பொருட்களை வந்து நீங்க கெட்டு போகவே போகாது, அப்படியே இருக்கும். மறுபடியும் அடுத்த மாதம் வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனத்தின் போது இந்த பச்சை பயிறு, அரிசி இதெல்லாம் பறவைகளுக்கு உணவாக போட்டுடுங்க. அந்த 1 ரூபாய் நாணயத்தை அடுத்து வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனத்தின் போது பரிகாரம் இது போல செய்யறீங்க அப்படின்னா அதற்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். இல்லை அப்படின்னா ஏதாவது சுவாமி பொருட்கள் வாங்குறீங்க அப்படின்னா அதற்கு நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். இது மாதிரி நாம செய்யும் போது நம்ம வீடுகளில் பணவரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். பணத்தடைகள், பணத்தோஷங்கள், வறுமைகள், கஷ்டங்கள், கவலைகள் அனைத்தையும் நீக்கி சிவபெருமான் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையையும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு முன்னேற்றமான ஒரு வாழ்க்கையை நம்மளுக்கு அமைத்து கொடுப்பார். நாம தரிசனம், மூன்றாம் பிறை தரிசனம் செய்கிறதே சிவனை தரிசனம் செய்வதற்கு சமம்தான். ஆதியும் இல்லாமல் அந்தமும் இல்லாமல் நம்மளுக்கு ஜோதி ரூபத்துல காட்சி அளிக்கக்கூடியவர் சிவபெருமான். அப்ப அவர் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பிறையத்தான் தன்னுடைய தலையில வந்து அவரு சூடியிருப்பாரு. அப்ப இந்த மூன்றாம் பிறை தரிசனம் ஏன் இவ்வளவு சிறப்பானது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த பிறை தரிசனம் செய்வது சிவனை நாம நேரில் பார்த்து தரிசனம் செய்வதற்கு சமம். அதனாலதான் 3 பிறை தரிசனம், மூன்றாம் பிறை தரிசனம் தொடர்ந்து நீங்க வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நீங்க என்ன நினைச்சு அந்த வழிபாட்டை செய்யறீங்களோ அது கண்டிப்பா நடந்துரும். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. விளையாட்டா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. கண்டினியூஸா பண்ணணுங்க. இடையில நீங்க ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதனோட முழு பலனும் உங்களுக்கு கிடையாது. அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கிட்டு நீங்க ட்ரை பண்ணுங்க. நிச்சயம் ஈசனின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.